பூசணிக்காய் எல்லாம் வந்து பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். இங்கே இருங்க, குட்டி குட்டி சைஸுகள். சைஸ் என்ன பெரிய சைஸுங்க உண்மையாக. இதுதான் நீத்து பூசணி. இங்கே இருங்க, என்ன சைஸ் இருக்குன்றது வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்க. அப்படியே அந்த பாருங்க, அழகான ஒரு தாமரை குளத்துக்கு பக்கத்தில் நல்ல பெரிய காய். இங்கே பாருங்க, இங்கே அந்த வெள்ளை எல்லாம் வந்து வெள்ளை கையில் வெள்ளை சின்ன சைஸ். இது சின்ன சைஸ் பூசணிக்காய் ஆசையாக இருக்குது பார்க்கவே. முழுக்க போட்டு அடிச்சு வந்துக்கிறேன். இந்த பூசணிக்காய் எல்லாம் அப்படியே கீழே கீழே கிடக்கு. இந்தா அப்படி என்ன மதியில. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் ஒரு தோட்ட பரப்பெல்லாம் வந்து நிற்கிறோம். இன்றைய குறிப்பாக தோட்ட காணொலியாக வந்து போட போகிறோம். வந்து தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் நீத்து பூசணிக்காய் க தோட்டம் தான் இன்றைய வந்து சுற்றி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது அந்த விளைச்சல் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தான் வந்து இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் தம்புள்ள பூசணிக்காய் வந்து போட்டிருக்கேன், துபாய் பூசணிக்காய் வந்து போட்டிருக்கேன். இன்றைய நாளில் நான் இந்த நீத்து பூசணிக்காய் தோட்டம் வந்து நிறைய இடத்துல வந்து தேடி தேடி வந்து பார்த்தேன். உண்மையிலே வந்து எனக்கு அந்த இடங்கள் வந்து சரியாக வந்து கிடைக்கல. நான் வந்து இப்போ சண்டிலிப்பா வந்து போகிற பாதை ஏற்கனவே வந்து வீடியோ பதிவுகள் அங்கே அங்கே வந்து நிறைய இடங்களை வந்து செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து இந்த இடம் வந்து பெரிய ஒரு பகுதி, தோட்ட பகுதிகளில் வந்து பெரிய ஒரு தோட்ட பகுதி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து ஒரு தம்புள்ள பூசணிக்காய் தோட்டம் வந்து அறுவடை செய்யக்கல ஒரு அண்ணா கூட வந்து காய்ச்சி போட்டிருப்பேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அந்த அண்ணாக்களும் வந்து பக்கத்துலேயே ஒரு தம்புள்ள பூசணிக்காய் வந்து அறுவடை செய்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீத்து பூசணிக்காய், அந்த வெள்ளை பூசணிக்காய் எல்லாருக்குமே தெரியும். அந்த பால் கறியை வச்சு சாப்பிடுவாங்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதிகமாக நாங்கள் வந்து இந்த நீத்து பூசணிக்காய் வந்து பார்க்குறது வந்து இந்த வீடுகள் வழியாக அந்த திருகாணியில் வந்து ஒரு கழிப்பு கழிக்கிறதுக்காக அந்த கட்டுறான்னு சொல்லி அந்த மூலையில் வீட்டு மூலையில் வந்து கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கழிப்பு கழிக்கிறதுக்காக வீதிகளில் வந்து கொண்டே கட் வெட்டி வந்து கழிப்பு கழிப்பாங்க. அப்படியான தேவைகளுக்கு தான் வந்து இந்த பூசணிக்காய் வந்து அதிகமாக பயன்படுறது. இப்போ அந்த பூசணிக்காய் தோட்டம் வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரி விளைச்சல் இருக்கும்னு சொல்லி நான் வந்து ஏற்கனவே வந்து அந்த அண்ணாக்களை வந்து கேட்டிருந்தேன். அவர் சொல்லியிருந்தாரு, இந்த தம்புள்ள பூசணிக்காயினுடைய நிறைய விட அந்த தம்புள்ள பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ ஏழு கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரியான நிறையெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த நீத்து பூசணிக்காய் வந்து வெள்ளை நீத்து பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இந்த மாதிரியான அதிகமான நிறைகளில் வந்து இருக்கும். இப்போ எனக்கு வந்து இன்றைய நாளில் ஒரு பார்த்த உடனே இதே ஒரு காணொலி பதிவாக செய்வோம்னு சொல்லி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பாவக்காய் தோட்டம் இருக்குது, நீத்து பூசணிக்காய் தோட்டம் இருக்குது, இதில் தம்புள்ள பூசணிக்காய் அறுவடை செய்கிறாங்க. பக்கத்தில் அழகான ஒரு பெரிய ஒரு குளத்துக்குள்ள தாமரை குளம் இருக்குது, அதோட வெங்காயம் அறுவடை செய்கிறாங்க. இந்த மாதிரியாக நிறைய விடயங்கள் வந்து இன்றைய நாளில் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும். உண்மையிலேயே பார்த்த உடனே அவ்வளவு காட்சிகளையும் படம் பிடிக்கணும் போல இருந்தது. உங்களுக்காகத்தான் இந்த காணொலி. யாராவது எங்கள்கிட்ட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதை விட முக்கியமான ஒரு விடயம், இவ்வளோ நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோக்களை வந்து எடுத்து நிற்கிறோம். பார்க்க ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு காட்டுமன்றதை சொல்லிக்கொண்டு அப்படியே இங்கே பாருங்க.
அப்படியே நான் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன் பாருங்க. அழகான ஒரு தாமரை குளத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன் பாருங்க. எப்படி ஒரு காட்சி. இங்கால பாருங்க, வெங்காயத்துக்கு வந்து அதில் அண்ணாக்கள் வந்து மருந்து அடிக்கணும், இந்தா மருந்து அடிக்கணும். அப்படியே முழுக்க முழுக்க தோட்டங்கள்லாம் இருக்குது. அங்கே வந்து வெங்காயம் அறுவடை செய்யணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பூசணியாக இருந்தது, அறுவடை செஞ்சு இப்போ நெல் வைக்க போகிறோம். இனி வந்து நெல் பயிரிடுற காலம், அதனால் எல்லாம் வந்து பயிரிடுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. நாங்கள் இப்போ அந்த தோட்ட பகுதிகளாக வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ அந்த நீத்தி பூசணி அந்த தோட்டத்துக்கு தான் வந்து இப்போ போகணும். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இங்கே எல்லாம் பாருங்க, இங்கே எல்லாம் முழுக்க முழுக்க கத்தரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய கத்தரி எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கத்தரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு ஒரு செழிப்பு இல்லாத மாதிரி, கொஞ்சம் நோய் பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இனி வந்து மருந்து கொஞ்சம் அடிப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கே எல்லாம் பாருங்க, இங்கே இருக்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் துபாய் பூசணிக்காய் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இப்போ வந்து கிளறிட்டாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த இடத்துல எல்லாம் இனி நெல் நெல் வந்து பயிரிடுவாங்க. இனி வந்து முழுக்க முழுக்க எல்லாருமே வந்து நெல்லாம் போடுவாங்க. இல்லை பாருங்க, இங்கே பாருங்க, இது பக்கத்தில் கத்திரி பக்கத்தில் இந்த துபாய் பூசணிக்காய் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, அறுவடை செஞ்சது தான். ஆனால் அதில் சின்ன சின்ன அழுகி போயிடலாம் கிடக்கு. இதெல்லாம் வெளியே வந்து அப்படி உழுவாங்க. நடுவுக்கு வந்து பாருங்க, ஹோப்பி இருக்குது, பயர் நினைக்கிறேன், பயர் பயர் இருக்குது. இப்போ மாறி மாறி இருக்குது பாருங்க. அப்படியே இங்காலையெல்லாம் அப்படியே உழுது கிடக்குது. எல்லாம் வந்து பூசணி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், அங்கே பாருங்க வெங்காயம் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதில் அறுத்து இருக்காங்க பாருங்க வெங்காயம். இங்கே பாருங்க, இங்கே இதுலெல்லாம் அந்த துபாய் பூசணிக்காய் எல்லாம் இதுல எல்லாம் இருக்குது. சில சில இடங்கள் அப்படியே வச்சுக்காங்க. இதெல்லாம் வந்து அப்படியே இனி வந்து நெல்லுக்கு அப்படியே வந்து உழுது விட்ருவாங்க. ஏன்னா வந்து எல்லாம் வந்து பசலை தானே, அதனால் வந்து நல்லா இருக்கு. இப்போ வந்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை மணி கிட்ட ஆகுது. மூன்றரை மூன்றரை முக்கால் மணி கிட்ட ஆகுது. நல்லா இருக்கு பாருங்க, சூரியன் மறையிற டைம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பூசணிக்காய், தம்புள்ள பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அறுவடை செஞ்சுட்டு இதை பாருங்க, பேக்கில் எல்லாம் வந்து வச்சு கட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்கே இது ஒரு பேக்கு, இதுல எல்லாம் பாருங்க கூட அழுகின மாதிரி இங்கே இருக்கும். நிறைய பூசணிக்காய் வந்து அழுகிட்டு அவ்வளோத்துக்கு இங்கே வருங்க. அங்கால நிறைய பூசணிக்காய் அழுகிட்டு இதுக்குள்ள தோட்டத்துக்கு முழுக்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிச்சுன்னா கட்டி வச்சுக்காங்க. நிறைய அழுகித்தான் கிடக்கு. இங்கே இருங்க, அதில் அழுகி போய் கிடக்குது. இங்கே பாருங்க, இந்த இது இதை பாருங்க, இதெல்லாம் வந்து அப்படியே அழுகிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ அப்படி அழுகி வந்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோ நட்டம் உண்மையில. இங்கே இதை பாருங்க, இது அழுகிட்டுது, இது அழுகிட்டுது, அது அழுகிட்டுது, அது அழுகிட்டுது. இது நல்லதுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேக்கில் வந்து கட்டி வச்சுக்காங்க. இந்த தம்புள்ளைக்கு வந்து ஏற்ற போகிறாங்க. இப்படி அந்த விவசாயம் வந்து செய்கிறவங்களுக்கு வந்து உண்மையிலேயே பட் இப்போ வந்து விலையும் வந்து குறைஞ்சிருக்கிற நே நேரத்தில் இருபத்தஞ்சு ரூபா வந்து கிலோ விற்கிறாங்க. அப்படி குறைஞ்சிருக்கிற டைம் இல்லை. இப்படி வந்து நஷ்டங்கள் வந்து அழுகி போன மாதிரி விலைகளை வந்து நஷ்டம் கொஞ்சம் உண்மையிலே வந்து அவங்கெல்லாம் கொஞ்சம் கவலைப்பட்டாங்க. உண்மையிலே வந்து இதை பாருங்க, இதெல்லாம் நல்ல காயல் நல்லா இருக்குது. அங்கே பாருங்க, அப்படியே அந்த வெள்ளை வெள்ளை உருவாக்கல பாருங்க, அவ்வளோ உருவாக்கம் வந்து கட்டி வச்சுக்காங்க. நான் உங்களுக்கு முக்கியமாக காட்ட வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்து பூசணி தெரியுதா பாருங்க. இதில் இதுக்குள்ள வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்க. அப்படியே அந்த பாருங்க இதுக்குள்ள இருக்குது. இதைத்தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கால பெரிய பூசணிக்காய் உடைக்கிறாங்க. அதாவது ராஜா, அந்த தம்புள்ள பூசணிக்காயில வந்து பார்த்தீங்கன்னா ராஜா பூசணிக்காய்னு சொல்லி இருக்குது. இந்த ராஜா பூசணிக்காய் வந்து அறுவடை செய்கிறாங்க அங்கால பக்கத்தில். பூசணி பாருங்க மேலே அப்படியே மேலே வந்து எழுப்பி போயிருக்கிறார். இதுதான் வந்து நீத்து பூசணி. இங்கே பாருங்க என்ன சைஸ் இருக்குன்னு. இதெல்லாம் வந்து எட்டு கிலோ பத்து கிலோ எல்லாம் வரும். நல்ல பெரிய சைஸ். அப்படியே கொடி கொடியாக அப்படியே படர்ந்து போயிருக்குது. இதுவும் பூசணி தான். நாங்கள் வீட்டுகள் வழியே எல்லாருக்குமே தெரியும் அந்த என்னென்ன தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துவோம்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் அப்படியே நிறைய இருக்குது. இந்த கழிப்பு கழிக்கிறதுக்கு பூசணிக்காய் வந்து இதை வந்து காய்ச்சியும் சாப்பிட்றது, அப்படி நிறைய தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துவோம். இங்கே பாருங்க பெரிய பூசணிக்காய். இதெல்லாம் வந்து இனி வந்து அறுவடை செய்ய போகிறாங்க. இது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பெருத்த. இதெல்லாம் பாருங்க நல்ல பெரிய காய். இங்கே பாருங்க, இங்கே அந்த வெள்ளை எல்லாம் வந்து அந்த வெள்ளையில் கையில் வெள்ளையாக வருது பாருங்க. வீட்டுக்கு அந்த கழிப்புக்கு கழிக்கிறது, ரோட்டில் கழிப்பு கழிக்கிறது, வீட்டு குடி விடுறதுன்னு சொல்லி சொன்னால் வீட்டை வந்து தொங்க விடுறது திருகணியில், அப்படியாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இதில் அப்படியே நிறைய இருக்குது. அப்படியே இங்கே பக்கம் அந்த தோட்டம் தான். அங்கெல்லாம் அந்த பெரிய பூசணிக்காய் வந்து அறுவடை செய்கிறாங்க. அதே மாதிரி நான் காட்டுறேன். இது பாருங்க, இங்கே நிறைய இருக்குது. இங்கே எல்லாம் இதெல்லாம் வந்து குட்டி சின்ன சைஸ். இது சின்ன சைஸ் பூசணிக்காய் எப்படி இருக்குது. இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் வந்து இங்கே இதெல்லாம் வந்து அறுவடை செய்வாங்க. அப்படி பாருங்க, பக்கத்தில் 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 அப்படியே இருக்கு பாருங்க. ஆசையாக இருக்குது பார்க்கவே. பூசணிக்காய் வந்து அதிகமாக அப்படியே பயிரிட்டுட்டு இங்கே பாருங்க, இதிலெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு பூசணிக்காயும் எட்டு கிலோ பத்து கிலோ பதினஞ்சு கிலோக்கெல்லாம் வந்துருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் நிறைய இருக்கு. இங்கே இனித்தான் வந்து அறுவடை காலம் வரப்போகுது. நான் வந்து இதுக்கு பார்த்ததுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்தி பூசணிக்கு இதுக்கு ஒரு தோட்டம் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த காயை பாருங்க என்ன சைஸுக்கு வந்துருக்குன்னு. நல்ல பெரிய சைஸ். பா, நல்ல காற்று மடிக்குது. நான் பார்த்ததுக்குள்ளே வந்து நீத்து பூசணிக்காய் தோட்டம்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு தோட்டம் தான் இருக்குது இதுக்குள்ள. அதனால தான் வந்து தேடி பிடிச்சி இந்த தோட்டத்துக்கு வந்து வந்துருக்கிறேன் நான் இன்றைக்கு. இங்கே பாருங்க, பெரிய சைஸிலும் இருக்குது, குட்டி குட்டி சைஸிலும் இருக்குது. இங்கே இந்தா இலைகளுக்கு எல்லாம் மறைஞ்சிருப்பேன் பூசணிக்காய். பிறகு பிறகு அறுவடை காலம் வருது. இப்போ இது வந்து அறுவடை காலம் வந்துடுது பாருங்க, எல்லாம் பழுக்குது பாருங்க. பழுத்து பெரிய சைஸுக்கு வந்துடுது. இந்தா இதுக்கெல்லாம் நல்ல பெரிய சைஸில் இருக்கு. இங்கே பாருங்க, இந்தா அப்படி என்ன அதில் நல்ல பெரிய சைஸில் இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் மேலே பூசணிக்காய் எல்லாம் வந்து பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். இங்கே பாருங்க, குட்டி குட்டி சைஸுகள், சின்ன சின்ன சைஸுகளும் இருக்குது. ஆனால் நிறைய பூசணிக்காய் வந்து பெரிய சைஸுகள்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன சைஸு பக்கத்துலேயே வந்து பெரிய சைஸும் இருக்குது. நல்லா இருக்குது இந்த வெயில் டைமில் அதுக்குள்ள வந்து பார்க்க வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இதுக்குள்ள வந்து சின்ன சைஸ் இருக்குது. இங்கே பாருங்க, இது கணக்கான சைஸ். ஆக சின்ன சைஸும் இல்லை, பெரிய சைஸும் இல்லை. இதுக்குள்ள வந்து பாருங்க, இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, சைஸ் என்ன பெரிய சைஸுங்க. உண்மையாக பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. முதல் முறையாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீத்து பூசணி தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கேன். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் இருக்குது. இந்தா நல்ல பெரிய சைஸ்கள் எல்லாம். இந்த இதுக்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு இருக்கு பாருங்க. இந்தா சில சில இதில் வந்து இதுக்குள்ள வந்து கொஞ்சம் அழியும் கிடக்குது. எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் அந்த நோய் பிடிக்கிற தன்மையில வந்து இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல பெரிய சைஸ். தோட்டத்துக்கு வந்து பக்கத்தில் வந்து பாருங்க, அங்கே பாருங்க, துபாய் பூசணிக்காய் வந்து போட்டிருந்தவ இப்போ அப்படியே முழுக்க வந்து அப்படியே உழுகினம் பாருங்க. இனி வந்து நெல் வந்து போடுறதால முழுக்க வந்து உழுகுறார். கிட்ட போய் பார்ப்போமே. ஓகே வாங்க, அதை போய் வந்து கிட்ட போய் வந்து காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து நல்ல பெரிய சைஸ் இருக்குது. இதுக்கு ஒளிஞ்சிவே இருக்குது பாருங்க. அங்கே தான் இருக்குது, அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சவே இருக்கு. நிறைய பேர் இருக்குண்ணா. இங்கே பாருங்க, இதில் வந்து குட்டி சைஸ். இது அப்படியே இங்கால பக்கம் முழுக்க இதுக்குள்ள அந்த ஒரு இதில் பாருங்க பக்கத்தில் இதில் வந்து பாகை தோட்டம் இருக்குது. இங்கே பாருங்க, பாகக்காய் ரெண்டாயிரத்தான் வந்து இறைச்சிருக்கணும். இங்கே பாருங்க, இல்லை பாகக்காய் எல்லாம் இதில் பழத்தில் அந்த பாருங்க, இந்தா நிறைய இருக்குது. இதில் இந்த நீட்டுக்கு அப்படியே இதுக்குள்ள வந்து பாகை தோட்டம் தஞ்சு பாருங்க. வாவ், ஆனால் கொஞ்சம் எல்லாம் மஞ்சள் அடித்து கொஞ்சம் அந்த ஒரு முதிர்ச்சி பருவத்துக்கு வந்து வந்துடுது பாகக்காய். இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல துபாய் பூசணிக்காய் வந்து போட்டிருந்தது இப்போ உழுவுறாரு வந்து பாருங்க. இதுல எல்லாம் முழுக்க முழுக்க துபாய் பூசணிக்காய் இங்கே அறுவடை செஞ்சிட்டாங்க. இப்போ வந்து உழுவுறார் முழுக்க. ஆமாம், புழுதி என்ன புழுதியா.
இங்கே பாருங்க, அடிக்கிறார், முழுக்க போட்டு அடிச்சு நிற்கிறார். இந்த பூசணிக்காயெல்லாம் அப்படியே கீழே விளையாடாக்கு. இந்த காதங்களை பாருங்க, எவ்வளோ காதங்க பாருங்க. இந்த இங்கால இருந்த மாதிரி தான் இந்த இஞ்சால ரூபா பூசணிக்காய் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் இஞ்சால இருந்தது, இப்போ எப்படி வந்துட்டு பாருங்க, அப்படியே முழுக்க மட்டம் அடிச்சாச்சு அப்படியே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனி பசலை தான். இங்கே பாருங்க, இந்த புல்லுகள், இதில் வார வேஸ்ட்டுகள், அது எவ்வளோ காகம் கொண்டு வரும். இந்த துபாய் பூசணிக்காய் எல்லாமே வந்து அப்படியே காலை எல்லாமே வந்து பசலையாக வந்துடும். அப்படி இங்கே இங்கே கீழே வந்து இந்த பூசணிக்காய் எல்லாம் அப்படியே துண்டு துண்டாக பட்டு போட்டு. ஓகே, நாங்கள் மறுபடியும் இங்கால நீத்து பூசணி தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே அடியில் வெள்ளை வெள்ளையாக தெரியுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீத்து பூசணிக்காய். நாங்கள் வீட்டில் வந்து நிறைய தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துவோம். கறி காய்ச்சலாம், அதை விட கழிப்பு கழிக்கிறது, வீட்டை வந்து நாவூறு கட்டுறது, இந்த மாதிரியாக நிறைய விடயங்களுக்கு இந்த இடம் முழுக்க அப்படியே எனக்கு தெரிஞ்ச ஒரு இவ்வளோத்துக்கு கிடக்கு. அங்கால வந்து அந்த பெரிய பூசணிக்காய் அறுவடை செய்கிறாங்க. இங்கால அப்படி ஒரு நாலஞ்சு பரப்பு ஆறு பரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இதுதான். இங்கே பாருங்க, இந்த பூசணிக்காய் வந்து ராஜாவாம். இதோட பேர் வந்து ராஜாவாம். இது வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பூசணிக்காய். இங்கே இருக்கும் ஒன்றும் அவ்வளோ பெரிய சைஸ், இந்த அவ்வளோ பெரிய சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை இங்கே பாருங்க, இங்கே வந்து அக்காக்கள்லாம் வந்து அறுவடை செஞ்சு ஒரு இடத்த வந்து அப்படியே குவிச்சு கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ பூசணிக்காய் உடத்த உடத்த அப்படியே குவிச்சு குவிச்சு கொண்டிருக்கணும். அப்படியே முழுக்க அப்படியே அப்படியே வந்து பத்தியாக தான் இருக்கும். இங்கே பாருங்க பெரிய சைஸ், அதில் வந்து கொஞ்சம் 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 அந்த சின்ன சைஸ் கிடக்கு. இதில் பாருங்க, இங்கே சின்ன சைஸ் எல்லாம் கிடக்கு. அதில் இந்த ஃப்ரெண்டை பிடிங்க நினைக்கிறேன் பாருங்க.
அப்படியே ஒரு இடத்த ஆஞ்சு ஆஞ்சு அப்படியே போட்டு இருக்கணும். ஒரு உயர் உயிரா இங்கே இந்தா இப்படி புரிம்பா வந்தால் தெரியும். இந்த அறுவடை செஞ்சு ஒரு இடத்த வந்து வைக்கிறது அந்த புரிம்பா தெரியும். இங்கே இந்தா இப்போ இந்த இதில் பாருங்க, பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்கின்றது. இது நல்லா, இது நல்ல விளைச்சல். இங்கெல்லாம் வந்து இப்போ அண்ணாக்கள் இது ஒரு வகை இனம், இது வேறு இனம். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் மஞ்சள் அடிச்சு இப்போ இது வேறு வகை இனம். இது வந்து இப்போ பேக் பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஓகே, நாங்கள் அப்படியே வந்து கிளம்புவோம். ஒரு பூசணி வந்து வீட்டு எடுக்க வந்து இங்கால அறுவடை செய்கிற பூசணிகள் எல்லாம் வந்து இதில் கொஞ்சம் நல்லா வந்து பாருங்க. இப்போ எல்லாம் வந்து பழுத்துட்டு நல்லா இது வந்து அப்படியே தூக்கி ஒரு ஆளுக்கு மேலே தூக்கி போட்டால் கூட இது உடையாது. டிராக்டர் இருந்தால் கூட சில லேசில் உடையாது. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கான பூசணிக்காய் இதுகள். ஒரு ஆளை போட்டால் அவருக்கு தான் வலிக்கும் மொழியே. இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க எல்லாம் அறுவடை செஞ்சு எல்லாம் கத்தியெல்லாம் வெட்டி வேணும். அவ்வளவு அந்த நரம்பு கூட அவ்வளவு காட்டு கடினமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கால வெங்காயம் மறைக்கணும். ஒரே இடத்துல வந்து இன்றைக்கு நிறைய இந்த இந்த அளவு இருக்கு. இந்த இங்கால வந்து வெங்காயம் வந்து அறுவடை செஞ்சு இங்கால வந்து வெட்டி கொண்டிருக்கணும் பாருங்க. இதுக்குள்ள இந்த ஆக்கள் இருந்து வெட்டிட்டு அப்படியே இந்த ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கரில் ஒன்று ஒன்று கேம் வந்து போடணும். இந்த அதுக்குள்ள சுற்றி சுற்றி போடணும். இதை பாருங்க, நிலத்துலேயே வந்து இந்த குட்டி குட்டியாக எவ்வளோ வெங்காயங்கள் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, அம்மா மரத்தம் நிற்கிறா. இதெல்லாம் எப்போ இழுத்தது? ஆ, ஒரு கிழமை. ஆ, இங்கே இதெல்லாம் ஒரு கிழமையா இழுத்து காய விட்டு அதுக்கு பிறகு வந்து எல்லாம் வெட்டினோம். அப்படி சுற்றி சுற்றி இதுக்கெல்லாம் அங்கால நீத்து பூசணி பூசணி அங்கால ஒரு ஆள் தண்ணி கட்டுறார். இங்கால வந்து அறுவடை செய்யணும் வெங்காயம். பாருங்க, இப்போ தான் வந்து இந்த பூசணி அறுவடை வந்து செய்கிறாங்கன்னு சொல்லி அதை வீடியோ எடுத்தனால பாருங்க. இப்போ தான் வந்து டிராக்டரில் வந்து ஏற்றுறாங்க பாருங்க. டிராக்டரில் வந்து ஓண்ட ஒரு மூட்டை மூட்டையாக ஏற்றுறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து தம்புள்ளைக்கு வந்து ஏற்றுவாங்க. இங்கே பாருங்க, வெங்காயத்துக்கு வந்து அந்த அண்ணன் வந்து தண்ணி அடிக்கணுங்க.